மாதவை என்னுடைய தம்பி அஸ்தினாபுரத்தில் அந்த மாமன்னன் கொற்றவனிடத்திலே பாண்டவர் வந்துவிட்டார் என்று சொல்லிவிடு.
யா ஆமாங்க, நான் சொல்றேங்க. ஐயா, நீங்கள் நினைத்தவங்க பாண்டவர் வந்துட்டாங்க.
என்ன
ஐயா ஐயா, பாண்டவர் வந்து விட்டார்கள்.
விடக்கூடாது அந்த பாண்டவரை.
ஒரு குடும்பத்துக்கு எப்படி பாடுபடுறாங்க பாரு.
இப்போ ஏய் வரமுறா எங்களை பார்த்து சிரிக்கும் போது தெரியலையா? மருமகனே, பக்குவமாக சென்று வணங்கி நான் பாத்துக்கிறேன்.
பாண்டவர் வந்து விட்டார்கள்.
போவாய் போ,
மாமா, அவனுக்கு மொத்த சொத்து எனக்கு.
நான் இருக்கிறவாய், நான் வாங்கி போ, பக்குவமா போ.
நல்ல முறையில் வாழ்ந்திருப்பார்.
அண்ணா அமருங்கள். அண்ணா அமருண்ணா.
மருமகனே தர்மா வா.
மாமா,
காசும் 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 காசும். வாய் நல்லா இருக்கிற வாய், நல்லா இருக்கிற வாய்.
மாமா, உங்கள் கிருபை கடாட்சத்தால் சுகமோடு இருக்கும்.
அதான் அதான் வாய், நீ நல்லா இருக்கிற வாய், அதான் எனக்கு ஓடுகிறோம்.
டேய் தம்பி அர்ஜுனா, அர்ஜுனா தம்பி வாப்பா.
அதான்
சொல்லுவா, நல்லா இருக்கிறனா?
நல்லா இருக்கிறியாப்பா? இதுக்கப்புறம் நல்லா இருக்க மாட்டேன், நீ போ.
ஐயா நீ கேட்காதீங்க, மாமா கேட்கட்டும்.
ஐயோ
ஏய்
நீ வாங்க, நீ கேளுங்க.
வாய் இரு.
கேள்வி பண்ணி நாங்க
அர்ஜுனா
மாமா
ஏமாத்துறோம்.
மாவாய் நல்லா இருக்கியா?
சொல்லுவாமா, நல்லா இருக்கிற மாமா.
நல்லா வாங்குற?
ஆமா ஏன் மாமா?
சரி சரி சரி, உட்காரு போ, உட்காரு போ, உட்காரு போ. நகுலா ஓய், நல்லா இருக்கியா ஓய்?
மாமா மாமா சேமத்துடன் இருக்கின்றேன் மாமா, அதிக சேமத்துடன் இருக்கின்றேன்.
ஓ, சேமத்துடன் இருக்கிறாய். ஆ சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு.
ஆமா அண்ணா, அண்ணா சென்று வருகிறேன் அண்ணா.
சகாதேவா நல்லா இருக்கிறியா ஓய்?
நல்லா இருக்கிறேன்.
ஏய் நல்லா இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல தெரியுங்கண்ணா.
ஐயா, உங்களுக்கு ஒருத்தர் காத்துக்கிறாரு.
யார் யா
அங்க பாரு, வெள்ளாடு முறைக்கிற மாதிரி முறைச்சுக்கிறாரு.
யார் வெள்ளாடா?
அங்க பாரு.
இந்த பையனை ஒரு வாரம் கூட்டு வந்துட்டீங்க நீங்க.
ஆமாங்க.
முறைக்கு வெள்ளாடு செம்மாடு தான் அவரு.
ஓய் பீமா, இரு இரு, என்ன என்னாச்சுப்பா? இரு வாய்.
என்ன என்ன ஒண்ணும் இல்ல, எதுவும் பண்ண மாட்டோம்.
என்ன ஓய், சாப்பாடு தயாராகினே இருக்குது, கொஞ்ச நேரம் இரு. டேய் டேய், சாப்பாடாச்சா?
அங்க தண்ணியை தந்துட்டாங்க. அப்போ இதோ பாக்குறேன், இவரு உள்ள அனுப்பிச்சுடு. நீ போக்காரு,
ஓய் கொஞ்ச நேரம் உக்காரு.
போங்க போங்க.
நீ போய் குரங்கு.
டேய், எங்க அண்ணா வந்திருக்காரு.
ஐயா ஆமாங்க.
ஜாய் ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடா.
ஐயோ ஐயோ ஐயோ. ஐயா, இப்பதான் ஆயாதி பாகத்துக்கு ஆள் கூப்பிட்டு வந்துக்கிறோம்.
என்ன எதுக்கு?
போர் போடுறதுக்கு.
டேய், அந்த ஆயாதியார் எப்ப வரத்து,
ஆட்டா டாடா டாடா.
ஆமா ஆமா, என்ன பண்றதுக்கு?
நீரோட்டம் எப்ப வாங்குறது, போர் எப்ப போடுறது?
சர்வீஸ் வாங்குறதுக்கு 2.5 லட்சம் ரூபாய் ஆகுது. அது வேற எங்க போய் வாங்கத்தோம்? டேய்
2.5 லட்சம் ரூபாய்.
ஏடா சரி தண்ணி விடு, சாப்பாடு வியாபாரம் ஓடு.
ஆமா ஐயா, ஆமாங்க.
ஓடு ஓடு ஓடு.
ஐயோ ஐயோ ஐயா, இப்பதான் நைட் எடுத்து போறாங்க.
தம்பி
மாமா மாமா, நாம் வந்தது புதுமனை புகுவிழா.
ஏன் பரவாயில்லையே. ஆமா
அதுக்காக சாப்பாடு என்ன மாமா?
வாய் ஏன்னா வந்து சம்மானம் போடுமா சாப்பாடு போட்டு நாடப்படலாம்
இல்லைண்ணா, ஜலம் ஜலம்னா வந்த விருந்தாளிக்கு
தண்ணி கொடுக்கணும்.
சாப்பாடு போட்டான்னு சொன்னா எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கும். வாய்
பாத்தியா? டேய் ஏடா நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோமே, இந்த சபை அலங்காரம் இருந்ததா?
பாருங்க பாருங்க ஐயா. ஆமா இல்லைங்க
எங்க அண்ணன் ஒரே ஆள் வந்தாரு.
அதான்
ஐயா ஐயா ஐயா.
என் அஸ்தினாபுரத்திற்கு கூட விழுகிற எங்க அண்ணா.
ஆமாங்க.
எவ்வளோ ஜெகஜோஜ மாதிரி வாய்
பெருமை புகழு கீர்த்தியா பெருமளவு கீர்த்தி வருகிற அரசளிக்கும் பெரும் துரியோதனா நீரு வாழி அருமை தம்பிமார்கள் அனைவரும் வாழி வாழி வாழி. தம்பி துரியோதனா, அஸ்தினாபுரத்தை பார்க்கின்ற போது என்ன பேரானந்தம் அப்பா.
அண்ணா அதானா
ஆதலால் புதுமனை புகுவிழாவிற்காக எம்மை எதற்காக வருகிறது?
நேற்று இந்திரபுஷம் வந்தோம் அல்லவா?
ஆமா
அந்த மண்டபம் பார்த்த தமிழ்வார்கள்
மாமா, பார்த்தீர்கள்.
வாய் உனக்காக தான்.
இந்த அஸ்தினாபுரத்தில் அதை போல் மண்டபம் ஏற்படுத்த வேண்டும் என்று
தம்பிமார்கள் அதை போன்ற அண்ணா மண்டபம் போல் இருக்க வேண்டும்.
ஆமா
அதுக்கு நான் நினைத்தேன். பாண்ட 5 பேர்கள் என்று உங்கள் 5 பேரை குறித்து 5 நாள்ல மண்டபம் ஏற்படுத்தினார் அண்ணா.
ஆமா
என்ன பெருந்தகையான
ஓய் எல்லாமே உங்களுக்காக தான்.
கோடி கணக்கிலே செலவிட்டு மா மண்டபம் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்.
பல கோடினா பல கோடி ஏற்படுத்தி இந்த மண்டபம் தயார் பண்ண பார்.
ஆமா பல கோடி. ஆமா
ஆனா தம்பிமார்கள் என்ன உரைத்தார்கள் தெரியுமா?
என்ன
அண்ணா, நம்ம 105 பேருக்கு முதல் பிறந்தவர் மன்னன் தர்மராஜா.
ஆமா
நம்ம அண்ணனுடைய கை வண்ணம் அவர் திருக்கரத்தினால் தான் இது சிறப்பு செய்ய வேண்டும் என்று தம்பிமார்கள் எண்ணமும் ஏன் எண்ணமும்
தம்பி மாறு விருப்பம். ஆமா
என்ன பெருந்தகையான உள்ளம் அப்பா. கோடி கணக்கிலே செலவிட்டு அண்ணா மூத்தவர்தான் இதை திறப்பு விழா செய்ய வேண்டும்.
கணக்கு. ஆமா நீ தான் திரும்ப செய்யணும்.
நீ தான் செய்யணும்.
சரி, மண்டபத்தை மேல்புறத்தில் பார்த்து வருவோமா?
அப்படியே பார்த்து கொண்டே வருமா பாருங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டே வா, பார்த்துட்டே வா.
ஓஹோ இதனை போல ஒரு நாளும் கண்டதில்லை. ஓஹோ இதனை போல ஒரு நாளும் கண்டதில்லை.
பேருமாயன்
தம்பி, மேல்புறத்தில் பார்க்கின்ற போதே இதை காண்பதற்கு இந்த இரு கண்கள் போதாது, ஆயிரம் கண்களை படைத்த ஆதி சேடனாலும் ஆகாது.
அண்ணா ஓ அந்த பதுமை செய்த ஆச்சாரி பார்த்து பார்த்து அண்ணா.
அடாடாடா, உனக்காகவே சிற்பங்களை நுட்பமா செஞ்சிருக்கிறார் அந்த ஆச்சார்.
அந்த பதுமை பேசுனா பேசுது, நடக்குனா நடக்குது, கத்துனா கத்துது.
பேசுது, நடக்குது, கத்துது.
திரும்ப திரும்ப செய்யணும்.
திறப்புழா திருவிழா செய்வார்.
மாமா செய்யலாமா?
வாய் நீ திருப்புழா எது மூடுவியா?
வாடா வாடா வாடா.
செய் செய்.
ஓடு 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 உள்ள ஓடு. வாடா பதுமையான தட்டி தட்டி. ஓடு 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 ஓடு.
ஐயா,
உனக்கு மூச்சு ரொம்ப வாங்குது. டேய், அவன் ஆகாரம் போடு, ஓடு.
ஐயா, உன்னை ஓட விட்டா செத்து விடும் போல இருக்குது மூச்சு. ஐயா, தமிழ் மாமாவே தெரிஞ்சுதுங்க அது.
சுந்தரமிகுந்த தம்பி, சுந்தரமிகுந்த தம்பி,
அண்ணா
துரியோதனா சொல்வேன் கேளாய். அந்த மண்டபங்கள் ஆரேகம் நான் கண்டதுண்டு. இந்த மண்டபம் போல் எங்கும் நான் கண்டதில்லை, கண்டதில்லையோ. விந்தை இதென்ன சொல்ல?
விளங்கும் இவ்வுலகமெங்கும் நான் இந்த மண்டபம் போல் எங்கும் நான் கண்டதில்லையே. தம்பி துரியோதனா, மாமா,
அண்ணா.
ஓய்,
இதை திறப்பு விழா செய்து பார்க்கின்ற போது மாமா,
அது என்ன தெரியல, அந்த பதுமை என்னையே தெரிஞ்சு ஓடியாது.
மாமா, இந்த இது என்ன சொல்வேன்?
காவு குட்டிங்களா இல்லடா?
இந்த மூன்று உலகங்களிலும் காணாத அதிசயம் இந்த அற்புத மாளிகையை
அதிசயம்.
ஆமா,
என் ஒரு நாவால் சொல்லி மாளாது.
மாலாது.
என்ன அற்புதம் மாமா!
அண்ணா அமருங்கண்ணா, அமருங்கண்ணா.
உக்காரு உக்காரு உக்காரு.
நீங்க நின்னா பேசக்கூடாது, உட்காருங்க.
ஏன் கஷ்டப்படுறீங்க?
ஓய், நீ உக்காரு.
நீ உட்காருங்க.
டேய், டேய், சார் போடுறா.
ஐயா இதோ போடுறேன்.
முடியா முடியா.
எழுந்துடா, எழுந்துடா, போய் நின்று உட்காரு ஐயா.
யார் போடுறா?
இந்தா.
டேய், யார் போடுற? எப்படியா போடுவாங்க?
சேர் போடுறே வித்தா போடுவாங்க.
டேய், எடுத்து வை.
அமர்வதற்கு அந்த பக்கமா
இப்படி வை. வை.
நீ அப்படி திரும்பி பார்த்து உட்காரு.
டேய், இது இப்போதைக்கு தேவையில்லை.
தேவையில்ல
நான்
ஐயா. ஊதுறங்க தூசி.
எதுக்கு தூசி அங்க இருக்குதுடா.
அப்ப மாமண்டூர் தூசிக்குதுங்க, உக்காரு.
மாண்டு பாரு. ஒண்ணு வேணாம், நானே உச்சிருவேன். போ, ஓடுறேன்.
சரி. டேய் வருதா இல்லையா?
ஐயா இருங்க, எட்டு போய் பாக்குறேன்.
இந்த அஸ்தினாபுரத்தில் ஓ யோ யோ ஐயா, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து கொடுத்து பெருசா தெரியலங்க.
டேய், எப்ப ஏற்பட்ட அழகு பாடுறா.
இந்த உட்காந்து மாமா இவரு பார்த்தா பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்குது.
பண்ணியா பண்ணி வச்ச மாதிரி இருக்குது.
செய்து வைத்த செம்பு சிலை போல்.
எப்ப ஏற்பட்ட அழகு பாடுறா.
இரு பாக்குற பாக்குறப்பா.
அடடா அடடா அடடா.
ஐயோ ஐயோ ஐயோ, வா. அங்க முட்டை இல்லை, நாங்க கடையில ரெண்டு முட்டை தான் கண்ணில் வச்சுக்கிறாரு. ஐயா நான் பாக்கிறதுல நீ பாருங்க, நான் போறேன்.
டேய், வருமோ.
ஆஹா
ஆஹா,
ஏய் நீ கூட உட்காரு.
அடடா அடடா.
ஐயா
இப்ப ஏற்பட்ட அழகான மண்டபத்திலேயே
அலங்கார மண்டபத்திலேயே ஐயா
நீங்கள் 105 பிள்ளைகளும் ஒருங்கட சேர்ந்து ஒரே சிம்மாசனத்திலே அமர்ந்திருப்பதை பார்த்தால்
105 பிள்ளைகளும் ஒருங்கிணை சேர்ந்து
குருகுல மைந்தர்கள் 150 அமர்ந்திருக்கிறோம் மாமா.
பார்க்கறதுக்கே 10,000 கண்ணு போடுவேன். அவ்வளோ அழகா இருக்குது, சிறப்பா இருக்குது.
ஆமா, இதுக்கப்புறம் ஆனால் ஏதோ ஒண்ணு குறையிற பொழுது என்னதுங்க?
ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதுடா.
போறியா போறியா.
நுட்பமாக அலங்கரித்து
நுட்பமாக அலங்கரித்து
சார் மண்டபத்தில்
பூராய் வந்தாங்க
மகிழ்ச்சியாக பொழுது படி அழிக்க யாதொரு காலட்சேபம் இல்லாமல் இருக்கலாமோ?
மகிழ்ச்சியாக ஆமா இல்லாமல் இருக்கலாமோ?
வாய் தர்மா, நீங்கள் 105 பேர் அமர்ந்திருப்பது வெகு சிறப்பாக இருக்கிறது.
மாமா, ஆமா
ஆனாலும் சாப்பாடு போடு போடு போடு.
இதோ பாக்குறேன். ஐயோ, எருமாடு பக்கத்துல பாத்துருக்க ஏமேன்ற அவ்வளோ இப்பதான் கொதிக்குது ரசம்.
என்னாச்சு சாப்பாடு? என்னாச்சு?
மாமா, நம் வீடு தானே, பொறுமையாக ஆகட்டும்.
ரசம் கொதி. அதான் அதான் ஏன்னா இப்ப பொறுமையா வாயா சொல்றாப்ல.
பத்தியா? ஆமா ஆமா.
ஆனால் 105 பேர் அமர்ந்திருப்பது நல்லா இருக்குது. ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் எவ்வளவு நேரம் பார்த்துன்னு இருக்க முடியும்?
ஆமாமா, ஆமா.
சரிதானே?
அதனால்
நீ நீ தான் டேய் கோ நீ இல்லையா? மரும இருக்கிறது
சரி சரி சரி.
மருமகனே, எவ்வளவு நேரம் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தரே பார்த்துட்டு இருப்பது?
மாமா, ஆமா
அதை விட இந்த இடத்து ஏதாவது காலச்சபை செய்யலாம்.
மாமா. அருமையான பிரசங்கர்களை கொண்டு சிவபுராணம், கந்த புராணம் என்னும் அம்மன் திருவிளையாடல் புராணங்கள் மட்டுமல்ல இன்னும் அநேகம் இருக்கிறது. அவைகளெல்லாம் சொல்லி அற்புதமாக அவர் சொல்லவும் நாம் செவியார கேட்கலாமே மாமா.
என்னது சோறு போய்வா?
செலவு எதுக்கு?
என்ன வாய் எந்த காலத்துல வாய் இருக்கிற நீ? சோறு போயெல்லாம் எந்த காலத்துலயா போச்சு.
அதெல்லாம் பழைய காலம். ராமாயணம்
ராமா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் பேசுறா,
சரி விடு.
எதுவும் வேணாம்.
அதெல்லாம் வேணாம். வாய் வேற எதனா புதுசா.
அழகாக இன்னிசை கச்சேரி வைத்து பரதநாட்டிய பெண்களை ஆட வைத்து பார்க்கலாமே.
ஐயா சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஐயோ என்னது?
காலை தூக்கி இல்லைங்க, டான்ஸ் டான்ஸ்.
ஏண்டா இப்படி சொன்ன பாரு, காலை தூக்கின்னு இந்த மாதிரி பொண்டாட்டிகளை வச்சு ஆட வச்சு அழகு பார்த்தா ராஜா இத்தனை பேர் உட்காந்து பொம்னேட்டி ஆட விட்டு பாக்குறான்னு ஏழுமா பேசுவாங்க.
ஆமா, அது மாதிரி பொம்பளை எல்லாம் தோண நல்லா இருக்காது. ஆமா, ஐயோ தப்புங்க, தப்பு. சொல்லுவாங்க.
வேற யாரும் சொல்லுவாங்க, வேற யாரும்.
வேற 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 வித்தியாசமா.
மாமா, நாங்கள் இளையவர்கள், எங்களுக்கு தெரிந்தது ஏதோ ஒன்று இரண்டு இவையெல்லாம் சொல்ல முடியும்.
ஆமா ஆமாங்க,
அனைத்தும் கற்றுணர்ந்தவர் நீங்கள், வயதானவர்,
வயசான காலம் உனக்கு.
அடே
150க்கும் மாமன், தாய் மாமன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், நீங்கள் திருவாய் மலர்ந்து ஒரு வார்த்தை சொல்லுங்கள் மாமா.
நானே சொல்லிட்டுமா?
ஆகட்டும் மாமா.
நீங்க சொல்லுங்க.
என்ன இது செய்யலாமா அது செய்யலாமா?
இது ஐயா, இது ஐயா, இது அது அது இது
அது இல்லை, அது அது வேணாம். என்ன போய் மருமகனே, நாம் அனைவரும் சேர்ந்து வேணாம், சும்மா நீ நானு மட்டும் சும்மா தமாசா வாய்ச்சி காட்டலாம்.
சொல்லு.
வாய்
அடி அடி கோவிந்தா
வாய் ஒரே ஒரு ஆட்ட தமாசா சொக்கத்தை நடலாம். வாய் தமாசா.
வேதாராளிருக்கிறா.
வேதநூல் இருக்கிறல்ல, விளக்கு நூல் இருக்கிறல்ல, நீதி சாஸ்திரம் உணர்ந்த நிபுணர்கள் பலர் இருக்க, நுகலூரு மண்டபத்தில் துறை மக்கள் ஒன்று கூடி சூதிது மடையர் செய்யும் தொழிலையும் செய்யலாமோ?
வாயில கொளுத்தி விடுவா.
மாமா, வேதநூல் நான்கிருக்க, நிபுணர்கள் பலர் நிறைந்திருக்க, நீதி சாஸ்திரம் உணர்ந்த நன்னூல் கற்றவர்கள் வீற்றிருக்க, இந்த நுகலரும் மண்டபத்திலே துறை மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இங்கே சூதிது மடையர் செய்யும் இந்த தொழிலை செய்யலாம் என்று சொல்வது தர்மமா மாமா?
வாய் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். வாய் மண்டபத்திலே ஒன்று கூடி
உன்னை இடத்திலே உறங்கப்பட்டவனும் தாய் தந்தை வார்த்தை கேளாது ஜெகஜண்டிகளும் அங்கே ஏமாற்றி பொழுதுபோக்கும் எத்தர்கள் விளையாடும் இந்த ஆட்டத்தை ஆடலாம் என்று கூறுவது இது தர்மமா மாமா?
எப்பா வாய், அதெல்லாம் ஏதோ சோம்பேறி பாத்தீங்கன்னா ஆடி போறாங்க, அது நமக்கு தேவையில்ல. வாய், நம்ம ஆடு போறது தமாஷா ஒரே ஒரு ஆட்டம்.
அப்ப நீ சொல்றது பார்த்தா மாமா குச்சிட்டு குச்சிட்டு ஒரே இடத்துல பத்து கிடக்குற மாதிரி இருக்குது.
வாய்
அவர் சொல்றது, அவர் சொல்றது அவரு
ஏய் ஏய், வாய் வரக்கூடாது மருமகனே.
மாமா, நீங்கள் சூதி என்று சொன்னவுடனே என் உடலெல்லாம் கால்கரங்கள் நடுக்கம் வருகிறது மாமா.
எவ்வளவு பக்கமா நவுத்தினே போறான் பாரு.
சூதினா பயப்படாத. வாய் தமாஷா வாய், வாய் விட்டு சும்மா சொல்லு. வாய் தமாஷா தமாஷா ஒரே ஒரு ஆட்டம்.
மாமா இரு மாமா, இரு அண்ணா.
சீக்கிரம் ஒரே ஒரு ஆட்டம் வாய் ஆடுவாய் என்ன
அண்ணா மாமாவும் ஆசைப்படுறாருண்ணா, தமாசா ஒரு ஆட்டண்ணா,
வாய் ஒரே ஒரு ஆட்டம்.
ஒண்ணு சும்மா கொஞ்ச நேரம்.
ஏயா இப்ப நம்ம என்ன எதனா பண்ற போறோமா?
எதுவும் இல்லை, நாம செய்யறது நல்ல வேலை.
ஏன் தூமான பார்த்து கிடையாது. ஆமா, நம்ம ஏதோ சும்மா தமாஷா போயிட்டு போறோமா? ஒரு ஆட்டம் ஒரு ஆட்டம் ஒரே ஒரு ஆட்டம்.
அண்ணா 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 தமாசா ஒரு ஆட்டம்ண்ணா.
ஏய், வாயில ரெண்டு பரோட்டா வைங்கடா, இல்ல கத்தினே தான் இருக்கும். ஏய்
டேய் காவால பரப்பி வந்து போறோம் அண்ணா.
வேண்டாம் தம்பி.
வாய் ஒரு ஆட்டம் ஆடு வாய்.
சரி மாமா, எங்க அண்ணன் வேண்டாம்னு சொல்லுகிறார்.
மாமா,
வாய் ஒரு ஆட்டம் வாய்.
மனதில் வஞ்சனைகள் வைத்த மனதில் வஞ்சனை வைத்த மாமனை எதிரியாக்கி சினத்த சூதால் எங்கள் செல்வத்தை பறிக்கறுத்தாய். அனத்தமும் சங்கட்டானை ஆடுவதை அதை நிறுத்தி நிமிஷத்தில் எது கேட்டாலும் நிர்மகமாக சபையில் நான் எடுத்து நான் தருவேன். மாமா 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 மாமா. தம்பி துரியோதனா, எங்களை பக்குவமாக அஸ்தினாபுரம் வரவழைத்து அரிமா மண்டபம் திறக்கச் செய்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் அந்த களவாமை நீங்கி மனதினில் வஞ்சனைகள் வைத்து மாமனை எதிரியாக்கி எங்கள் செல்வத்தை பறிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் உனக்கு இருந்ததே ஆனால், அண்ணா, உன் நாடு வேண்டும், நகரம் வேண்டும், ரதகஜ துரகபத ஆதிகள் வேண்டும், பொன் பொருள் பூஷணங்கள் வேண்டும்.
அண்ணா, வரவழைத்து நாடு வேண்டும்,
அண்ணா, எது கேட்டாலும் நிமிஷத்தில் நான் எடுத்து எடுத்து மனமுகந்து தருவேன். ஆதலால் இதற்கு வஞ்சானாய் சூது பொறாமை அனத்தமாம் சொக்கத்தான் ஆடிதான் இதை பெற வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருந்தது.
அண்ணா.
வாயா, ஒரு ஆண்டார் சொன்னார் இஷ்டத்துக்கு பேசினுங்க.
நம்ம அஸ்தினா நம்ம வீட்டுல போனா போன் போனா போனாமா? ஐயா, ஐயா, போங்க. இதோ, அந்த கேள்வி என்ன கேள்வி தெரியுமா? இது அசிங்கமா போச்சுங்க.
யார் என்ன?
இப்படி ரெண்டு பேரும் ஏமாத்துறதுக்கு அல்லாடுறானுங்களே, எக்காடு கட்டு பூடுவானுங்களோ? இவன் பொண்டாட்டி.
யார் அந்த கேள்வி? ஏய், எந்த கேள்வி? டேய், நீ எங்கடா ஓடுறீங்க? வாடா, எந்த கேள்விடா அது? இவன் மூணு முக்காடு போட்டு மூஞ்சில மூடிங்கிறீங்க மூணு பேரும். ஏய், எந்த கேள்விடா அது?
வா, வா, அது பூச்சி வீட்டுக்கு.
டேய், போட்டோ எடுத்து வை. நான் முக்கிய ஃபங்க்ஷன் கட் பண்றேன்.
அட வாங்க, இங்க வாங்க, இங்க கேளுங்க, என்ன அவன் ஓடி போடுறேன்.
ஜெயம் ஜெயம்.